அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசந்தங்களே, 29/7/2025 ஆடி 13 செவ்வாய்க்கிழமை இன்று கருட பஞ்சமி நன்னாள். அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. இன்று கருட பஞ்சமி வழிபாடு எப்படி பண்ணணும்னு ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு ஆடியோ கொடுத்துட்டேன். இந்த ஆடியோவில் நாம் எப்பவுமே அம்மா வராகிக்குன்னு ஒரு விளக்கு போடுவோம் இல்லையா, அதை இன்னைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க, போடாமல் விட்டுறாதீங்க. அதனால தான் இப்போ இந்த பதிவை நான் கொடுக்குறேன். உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்க, துரோகிகள் அழிய, எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓட, காரிய தடைகள் நீங்கள் தொட்ட காரியம் துலங்க அம்மாவோட கருணை நிச்சயமாக முக்கியம். எனவே வராகி தாய்க்கு இன்னைக்கு நான் சொல்கிற நேரத்தில் கண்டிப்பாக தீபம் ஏற்றுங்க. அது எந்த நேரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு தகவல், வரலட்சுமி பூஜை தவற விட்டுறாதீங்க. 8/8/2025 அம்மாவுக்கு எளிமையான முறையில் மூலிகை கலசம் கட்டி வரலட்சுமி பூஜை கண்டிப்பாக செய்யுங்கள். அந்த கலசம் எப்படி கட்டணும், பூஜை எப்படி செய்யணும்னு ஏற்கனவே பதிவு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த பதிவை நீங்கள் கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த பதிவோட லிங்க் கொடுக்குறேன். எங்களிடம் வரலட்சுமி கலச செட்டு வாங்கக்கூடிய அத்தனை பேரையும் இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை அன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக இணைத்து 11 லக்ஷ்மி தாந்திரிகங்கள், பணம் ஈர்க்கும் தாந்திரிகங்களை எந்தவித கட்டணமும் இல்லாமல் சொல்லித்தர போகிறேன். வரலட்சுமி மூலிகை கலச செட்டு வாங்கும் பொழுதே மந்திரம், போற்றிகள், ஊஞ்சல் தாலாட்டு அத்தனையும் அதோட கொடுத்துருவேன். இந்த கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். இன்று 29/7/2025 மாலை 6:15க்கு மேலே இரவு 8:15க்குள்ள ஏதாவது ஒரு அரை மணி நேரம் நான் சொல்கிற தீபம் எரிந்தால் போதும். தீபம் மட்டும் ஏற்றுங்க. ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். பூஜை அறையில் ஒரு நாற்காலி வைங்க. அந்த நாற்காலியில் ஒரு சிறிய தட்டு, அந்த தட்டு மேலே கொஞ்சம் வாசனை பூக்கள் பரப்பி ஒரே ஒரு விளக்கு, அந்த விளக்கு வடக்கு முகமாக எரிய வேண்டும். அந்த விளக்கில் 3 அல்லது 5 இடத்துல சந்தன குங்கும பொட்டு வச்சுக்கோங்க. அந்த விளக்குக்கு எண்ணெயாக நாம தயாரித்து தந்துட்டு இருக்கக்கூடிய மந்திர சக்தி ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. இந்த மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது உயிரூட்டப்பட்ட வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டப்பட்டு 9 மூலிகைகளுடைய சங்கமம் அது. இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆடி மாத ஆஃபர் போயிட்டு இருக்கு. அந்த எண்ணெய் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி ஒரு டம்ளர் தண்ணீர் அல்லது ஒரு டம்ளர் பால் அந்த விளக்குக்கு முன்னால் நெய்வேத்தியம் வைத்து அந்த விளக்கின் சுடரொளியை பாருங்கள். அந்த விளக்கின் சுடரொளியில் அன்னை வராகி தேவியை நீங்கள் தரிசிக்க வேண்டும். அன்னையை மனசார பிரார்த்தனை பட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு அந்த தரிசனம் கிடைக்கும். தரிசனம் செஞ்சுட்டு அந்த விளக்கை ஒரு 3 முறை சுத்தி வரணும். அதனால தான் நாற்காலியில் இருக்க சொல்றேன், சரிங்களா? 3 முறை சுத்தி வரணும். அப்படி சுத்தி வரும்போது ஓம் பஞ்சமி தாயே போற்றிவோம், ஓம் பஞ்சமி தாயே போற்றிவோம், ஓம் பஞ்சமி தாயே போற்றிவோம்னு சொல்லிட்டே சுற்றி வாங்க. 3 முறை சுற்றி வந்துட்டு மீண்டும் விளக்கின் சுடரொளியை பார்த்து அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு உங்கள் பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அதன் பிறகு அதை குளிர வச்சு எடுத்து வச்சிடலாம். அந்த தண்ணீரை அல்லது பாலை நீங்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப எளிமையான ஒரு பஞ்சமி தீப வழிபாடு. தொடர்ந்து இதை செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு இதோடைய மகிமை நல்லாவே தெரியும். புதிதாக கேட்குறவங்க இதை கண்டிப்பாக செய்ய ஆரம்பிங்க. ஒவ்வொரு பஞ்சமிலையும் இப்படி ஒரு தீபம் ஏற்றி அம்மாவை நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனையும் முன்கூட்டியே அம்மா உங்களுக்கு உணர்த்துவா. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த முடிவுகளை எடுக்கலாம். அன்னையுடைய அருள் உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க அம்மா வராகி தேவியை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான அறிவிப்பு. ஒவ்வொரு வருடம் விநாயகர் சதுர்த்திக்கும் நான் ஒவ்வொரு புதிய வித்தையை வாட்ஸ்அப் மூலமாக மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அந்த வகையில் இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வித்தையை சொல்லித்தர போகிறேன். எந்த மந்திரமும் கிடையாது, எந்த பூஜையும் கிடையாது, எந்த வழிபாடும் கிடையாது, எந்த கட்டுப்பாடும் கிடையாது. 11 நாள் வாட்ஸ்அப் வகுப்பு, 16 தந்திர எந்திரங்கள் சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.